பெருசா ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேஷ ராசியினர் எந்த பயமும் தேவையில்லை. மற்ற ராசியினருக்கு விளைவித்த தீங்கை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு செய்யவில்லை. என்னை பொறுத்தவரையிலும் மேஷ ராசிக்காரங்க ஒரு பீனிக்ஸ் பறவைகள். என்ன போன வருஷம் ரெண்டு ரெக்கை காணாம போயிடுச்சு, இவ்வளவுதானே. ஆண்டு தொடங்குதம்மா அப்படின்ற மாதிரி இந்த ஆண்டு உங்களுக்கு சேமிப்புல தொடங்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சனி உங்க சொந்த வீட்டுக்கு வர, ஜென்மத்துக்கு வராரு. ஐயோ ஜென்மத்துக்கு வராருன்னு இன்னைக்கே பயந்துகிட்டு இருக்க முடியுமா? டேஞ்சர் ஜோன் சின்னது இப்பயே சொல்லிட்டா கொஞ்சம் பிரச்சனை, அடுத்தது சொல்லிட்டு போலாம். உச்சத்துக்கு குரு வரும் பொழுது இதயத்தை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். உடனே ஏன் இது என்கிட்ட இல்லை என் காதலிக்கிட்ட இருந்து டைலாக்லாம் பேசாதீங்க. இந்த மேஷ ராசிக்காரங்க எல்லாரையும் எடுத்துக்கணும்னா தந்தை உடல்நல பாதிப்பு, தந்தையால் விரைவு செலவு இது உண்டு. மறு திருமணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, சேமிப்பு வருடம். இதை தாண்டி நீங்க ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னா ரெண்டே விஷயம்தான். இப்ப பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற இப்ப மேஷத்தை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா அவசரமா ஏதாவது ஒரு காரியத்தை செய்து தலையில் அடிபடுகின்ற அமைப்பு உருவாகும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilaiTV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். இன்றைய நாம் காண இருக்கும் சிறப்பு தலைப்பு, இந்த நாட்கள் கழிந்து கொண்டு செல்கின்றது, வருடங்கள் கழிந்து கொண்டு செல்கின்ற, நாம் ஒரு ஒரு பயிற்சியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா வந்து இந்த உறுதிமொழி எடுக்கின்ற நாள் அப்படின்னா தமிழ் கலாச்சாரத்தின்படி நான் தமிழை நம்ம ஏத்துக்கிறோம், தமிழை நம்ம போற்றுவோம். அதனால தமிழ் வருடங்களை நம்ம அந்த அளவுக்கு மேம்படுத்தி பார்க்குறோமானா இல்லை. ஆனா அதுவே ஆங்கில வருட பிறப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டா நம்மளுடைய கோவில்களுக்கும் போயிட்டு வர அந்த மாதிரி நம்ம தமிழ் தமிழரோட தமிழ் கலாச்சாரத்தோட ஒன்றிணைந்த இந்த ஆங்கில வருட பிறப்பை வந்து நம்ம கொண்டாடிக்கிட்டு மகிழ்கிறோம். ஏன்னா வந்து மற்ற நாட்கள் கொண்டாடும் போது இருக்கிற அந்த வருத்த மனப்பான்மையோ அல்லது ஒரு சோக நிகழ்வோ அங்கே நினைப்பதில்லை. புதுசா ஒரு வருடம் பிறக்கிறது, புதிய காலண்டர் வாங்கி வீட்டுல மாற்றோம், நாமும் புதுசா மாறுவோன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கு. அந்த ஹைவே அதை கொண்டு வந்ததுல அந்த மனப்பான்மை. ஏன்னா ஒரு மனிதனோட ஒரு பழக்கம் எப்போ வருதுன்னா ஆதி மனிதன் இருந்தே ஒரு சில பழக்கம் இருக்கு. பாத்தீங்கன்னா சில பேருக்கு பயம்னா வயிற்று கலைக்கணும். அது இப்போ வந்ததா? அப்போ ஒரு மிருகம் துரத்தும் பொழுது தன்னோட உடல் எடையை குறைக்கிற முயற்சியை அந்த உடம்பே பார்த்துக்கும். அந்த மாதிரி இந்த புத்தாண்டில் நாம நமக்கு நம்முடைய ராசிக்கு என்னென்ன நடக்கும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டா ஒரு ஆர்வமா இருக்கும்ல. எந்த ராசி அந்த ராசி எல்லா ராசியினருக்கும் அதுபோல உங்களுக்கான உங்கள் செவிகளுக்கு விருந்தாக ராசி பலன்களை படைக்க நம்முடைய ஜோதிடர்கள் காத்து கொண்டிருக்கிறார். அடியேன் முதலோட முதல் ராசியான மேஷ ராசியை பற்றி இன்றைக்கு தங்களுக்கு இந்த ஆங்கில வருடப்பிறப்பின் புத்தாண்டு பலன்களை சொல்லவிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இப்போ நம்ம பொதுவா இந்த எதிர்பார்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி போச்சுங்கிறத வச்சு நம்ம அடுத்த விஷயத்தையே பண்ணுவோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ரொம்ப மோசம் இல்லை.
நீங்க பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம். புரியுதுங்களா? அது எப்படி அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா குரு வந்து மறுபடியும் பேக்வேர்ட் மிதுனத்துக்கே வந்துட்டாரு. ஏற்கனவே ம கடகத்துல இருக்கிறவர்களும் ஓரளவுக்கு ஒரு நிலத்தை உழுது வச்சாச்சு. இப்ப நம்ம பயிர் வைக்க வேண்டியதான் விஷயம். அதை பயிர்படுத்தி அந்த நிலத்தை அறுவடை செய்ய ஏதுவாகக்கூடிய காலம் இதுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். பெருசா ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேஷ ராசியினர் எந்த பயமும் தேவையில்லை. மற்ற ராசியினருக்கு விளைவித்த தீங்கை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு செய்யவில்லை. என்னை பொறுத்தவரை சேஃப் ஜோன்ல வச்சிருக்காரு. நோயை குறிக்காட்டினார், ஆனால் நோய் ஒன்றுமின்றி ஆகிவிட்டது. செலவினங்களை குறிக்காட்டினார், செலவினங்களை தவிர்த்து வந்துட்டீங்க. அதே மாதிரி வேலையிலிருந்து டீபார் பண்ணியிருக்காங்க, ஆனா வேலை சுத்தமா போகல. புரியுதுங்களா? ஒரு விஷயத்த தெரியலங்கிறது வந்து பரவாயில்லைங்க, ஏத்துக்கலாம். ஒரு விஷயம் எனக்கு வரலைங்கிறத எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? வராததை வருந்தி அழித்தால் வருமா இல்லையா? இப்ப அந்த மாதிரி மேஷராசிக்காரங்க ஒரு ஒரு திங்கிங் நீங்க அப்படிதான் இருக்கீங்க. என்னை பொறுத்தவரையிலும் மேஷராசிக்காரங்க ஒரு பீனிக்ஸ் பறவைகள். என்ன போன வருஷம் ரெண்டு ரெக்கை காணாம போயிடுச்சு, இவ்வளவுதானே, இந்த வருஷம் வளர்ந்துரும், அந்த முடிவுக்கு வாங்க. ஏன்னா பனிரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதே ஒரு விபரீத ராஜயோகங்க, அதை மறந்துடாதீங்க. ஆண்டு தொடக்கத்தில் விரயம் ஒரு பக்கம் இருக்கட்டும், சேமிப்பு கொடுக்க கொடுக்குற ஆண்டு சொல்லுங்க, ஆண்டு தொடங்குதம்மா அப்படின்ற மாதிரி இந்த ஆண்டு உங்களுக்கு சேமிப்புல தொடங்கு தொடங்குங்க. அது எப்படி சார் அப்படின்னா, ராகு வந்து பதினோராம் இடத்திலும் கேது ஐந்துல இருக்கிறது, இது ஒரு உபஜய ஸ்தானங்கள். உங்களுக்கு ஆண்டு தொடங்கும் போதே பாருங்க எவ்வளவு பிளசன்டான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காரு கடவுள். புரியுதுங்களா? நான் சொன்னதான் நல்ல விஷயம். ஆறு மாதம் விதையுங்கள், அடுத்த ஆறு மாதம் நீங்க அறுவடை செய்யலாம், பயிற்சி எடுங்கள். சொன்னோம்ல, வராத போறது யாரோட தப்பு? விதியின் பிழையா? அப்படின்னா கிடையாது. நீங்க ஒரு ஒருத்தர் மேலேயே காரணம் போட்டு வரீங்க, அதான் பிரச்சனை. புரியுதுங்களா? ஏழரை சனி ஏன் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்றேன்? ஏழரை சனி சனீஸ்வர பகவான் இருக்கிற வீடு குரு வீடு, அங்கிருந்து எந்த தீமையும் உங்களுக்கு பெருசா செய்யறதில்லை. புரியுதுங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா சனி அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரப்போற இடம்னு பாத்தீங்கன்னா உங்க சொந்த வீட்டுக்கு வர, ஜென்மத்துக்கு வராரு. ஐயோ ஜென்மத்துக்கு வராருன்னு இன்னைக்கே பயந்துகிட்டு இருக்க முடியுமா? ஜென்மத்துக்கு வந்தாலும் ஒண்ணும் செய்ய மாட்டாருங்க உங்களை. ஏன்னா அங்க சனி நீச்சங்க. ஒரு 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 விஷயம் பாருங்க, அங்க அங்க வந்து யார் என்ன செய்வ, வலிமை உள்ள ஒரு மனிதன் அங்கே வரும்பொழுது வலிமை இழக்கும் போது அவர் சரியா வந்து உங்களை கொடுப்பாரா? இந்த மேஷன்ஸ் ஐஃபை ஐஃபை ராசி. நீங்க நீங்க எப்படி ஐஃபையா வாழணும்னு நினைக்கிற ராசி, முதல் தலையாய ராசி. புரியுதுங்களா? இந்த வருடம் உங்களுக்கான வருடம். இதை நீங்க பயன்படுத்த தவறினால் மிகப்பெரிய விளைவுகளை சந்திப்பீங்க. புரியுதுங்களா? இந்த வருடம் பாருங்க, டபுள் பாக்கெட் வச்சிருக்கிறேன்னா எதுக்கு? மேஷத்துக்கு டபுள் வருமானங்க. அதை நீங்க வாங்கணும், செட்டில் ஆகணும், அவ்வளவுதான் விஷயம். இது எப்படி அப்படின்றதான் நம்ம நம்ம உள்ள போய் கொஞ்சம் கொஞ்சம் டீப்பா கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்குவோம். புரியுதுங்களா? சனி குருவின் பார்வை மேஷத்துக்கு இருக்குது, ஒரு ஒரு கட்டத்துல இருக்குதுன்னா அது என்ன கொடுக்கும்? அப்போது கொடுக்கின்ற செல்வம் நிரந்தரமா இருக்கும்.
அதுதான் இங்க சொல்லுவார். சனியின் முதல் கட்டம் அங்க வந்து ரொம்ப குவாலிஃபைடா எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. இரண்டாம் இடம் பணம். பணத்துல நிறைய மதிப்பு இழந்துருச்சு, பணம் போச்சு வந்துச்சு. ஆனா நீங்க ஒரு கெட்டிக்காரமான ஆள், என்ன பண்ணிட்டீங்க, இந்த பிட்காயின், கிரிப்டோ இந்த மாதிரி விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த கிராஃப் வந்து மேல போகல, ஆனா ஆவரேஜா போகுது. சொல்லுவாங்கல்ல, அசலுக்கு பங்கம் இல்லை, தப்பிச்சிட்டீங்க, புரியுதுங்களா? அப்ப ரெண்டாம் இடம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இப்ப மூணுல வந்து மிதுனத்துல குரு இருக்கிறார். இங்க முயற்சியும் பயிற்சியும் கொடுக்க காத்திருக்கிறார். இவ்வளவுதாங்க. அந்த இதெல்லாம் முடிஞ்சிச்சு. கடகத்துக்கு வந்து போயிட்டார், மேல வந்துட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேல இருக்கிறார். இப்ப ஆறு மாசம். ஆனா கீழே ஆறு மாசம் வர்றாரு பாத்தீங்களா, மே வரலங்க, ஜூன்ல கீழே வந்துட்டாரு பாருங்க. உச்சம் வந்துட்டா வெளிநாடு, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அனைத்திலும் பிச்சு உதறி அடுத்த கட்டத்துக்கு போகலாம். நாலாம் இடம்னா வீடு, நாலாம் இடம்னா தாய், நாலாம் இடம்னா அனைத்துலக செல்வங்கள் அத்தனையும் கொடுக்க காத்திருக்கிறார். அதை எப்படி கொடுக்குறாரு? ஏழாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார். பார்க்கின்ற இடங்கள்லாம் பலன் கொடுத்துருவார். ஆற பாக்குறாரா, கடனுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார். எத்தனை வாட்டி இஎம்ஐ கட்டுறது, இஎம்ஐ க்ளோஸ் பண்றா, ரெண்டு மாசம் கஷ்டப்படுவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க. நான் அதான் ஆரம்பத்துல சொன்ன பீனிக்ஸ் பறவைகள் யாரு? நீங்க தான். அதை நீங்க உணராதவரில் என்ன பண்ணலாம், கடகத்துக்கு ஒரே டேஞ்சர் ஜோன். சின்னது இப்பயே சொல்லிட்டா கொஞ்சம் பிரச்சனை, அடுத்தது சொல்லிட்டு போலாம். கடகம் உச்சத்துக்கு குரு வரும் பொழுது இதயத்தை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். உடனே ஏன் இது என்கிட்ட இல்லை, என் காதலிக்கிட்ட இருந்து டைலாக்லாம் பேசாதீங்க. இதயம்னா உள்ளுறுப்பு இதயம், டாக்டர் கிட்ட போறோம் அந்த இதயம். மனது வேறு இதயம் வேறு, பிரித்தாளுங்கள், பிரித்து பொருள்படுத்திக் கொள்ளுங்கள், ஜெயிச்சிடலாம். அது மாதிரி சிம்மம் வீட்டுல இருக்கிற விஷயம், பூர்வீகம், சொத்து சார்ந்த பிரச்சனைகள், பாக பிரிவினைகள், நீண்ட நாளா இழுபறியில் இருக்கு, என்னால எதுவுமே முடியல. நான் என்ன எனக்கு என்ன சொல்லுவாங்களே, சில பேர் சொல்லுவாங்க, நான் நான் ஜானியர்னா எனக்கு போனா சறுக்கிடுதுங்க, இனி சறுக்காதுங்க, காங்கிரீட் போட்டு படிக்கட்டு போடுங்க, சறுக்காதே. அடித்தளம் அமையுங்கள், வெற்றி உங்களுக்கு நிச்சயம். கன்னியின் பாகம் ஆறாம் பாகத்தை குருவின் பார்வையில வரும்போது என்ன ஆகுது, சிறப்பான ஒரு பலன்களோடு நீங்க ஜெயிக்கலாம் இல்ல. ஆறாம் பாகத்தை சனி பார்த்தாலுமே அல்லது வேறு கிரகங்கள் பார்த்தாலும் அந்த பிரச்சனையை தீர்க்க போறாருன்னு தான் அர்த்தம். புரியுதுங்களா? இன்னொரு ஹைலைட்டான விஷயம், இந்த திருமண வாழ்வில் சிக்கல்கள், உறவில் முறிவு அல்லது பிரிவு, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதும் இப்பொழுது நடக்கும். அது மட்டும் இல்லாம மறு திருமணங்கள் நடப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உண்டு. வம்பு வழக்கு கோர்ட்டு விஷயங்கள்ல வெற்றியும் உண்டு. அப்ப இந்த இந்த விஷயத்தை எப்படி படுத்துகிறது? நீங்க இன்னும் மேல உங்க ஏழாம் இடத்துல தாங்க வேலை இருக்கு, ஏழாம் இடத்துல தான் காதல் இருக்கு, ஏழாம் இடத்துல தான் பணமும் இருக்கு, இப்ப கொடுக்குறாரு. புரியுதுங்களா? அதே மாதிரி எட்டு பிரிவினையை சொல்லக்கூடிய இடம் அதுதான், ஒரு இழப்பை சொல்லக்கூடிய இடம் அதுதான். புரியுதுங்களா? இழப்பனா ஏற்கனவே இழந்ததை விட்டுருங்க. புரியுதுங்களா? மறு திருமணத்தை தாண்டி வேற எதுவும் ஒரு சுகமான விஷயம் இல்லையே. செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறவங்க மனுஷங்க, இல்ல மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவங்க மனுஷங்க. இந்த மாதிரி ஒரு உதாரணத்துக்கு நிறைய விஷயம் சொல்லலாம். இப்ப எட்டாம் இடங்கிறது அந்த வளர்ச்சியை உண்டாக்கக்கூடிய இடம்னு எடுத்துக்கலாம். அந்த பாவகம் வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது இந்த குருவோட பயிற்சியினால, புரியுதுங்களா? அப்போ பிரிவினைகளோ அல்லது வம்பு வழக்குகளோ ஒரு முடிவுக்கு வரும். மனைவி ஸ்தானத்தில் ஏற்பட்ட விஷயம், மனைவிக்கு ரெண்டாம் இடம், ஏழுக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடம் தானே குடும்பம். அதை சரிப்படுத்து படுத்துகின்ற ஒரு அமைப்பு இப்போ இருக்குதே.
சரி, இப்ப இப்ப நல்லா இருக்கலாம்ல, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கலாம்ல. அது போல ஒன்பதாம் பாவகம் தந்தை. இந்த மேஷ ராசிக்காரங்க எல்லாரையும் எடுத்துக்கணும்னா தந்தை உடல்நல பாதிப்பு, தந்தையால் விரை செலவு இது உண்டு. இது சின்ன சின்னதுங்க, நல்லா அவரை பார்த்துக்கிட்டா எதுங்க செலவு, செலவுக்கே வேலை இல்லைங்க. அடுத்து பத்தாம் பாவகம், இதை தான் நான் முதல்ல சொன்னேன், ஒரு செட்டில்டு ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. புரியுதுங்களா? இந்த மேஷராசிக்காரர்களுக்கு மனதில் எப்போதும் ஒரு இனம் புரியாத ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். தான்கிட்ட ஒரு திங்கிங் வச்சுட்டே இருப்பாங்க. ஒரு ஃபுட்டில் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சி வச்சிருப்பாங்க, புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் பண்ணலாம், அல்லது ஹோட்டல் தொழிலை சந்திக்கலாம், அல்லது பட்டாசு இந்த வருஷம் நல்லா சம்பாரிச்சாங்க நம்மளும் அடுத்த வருஷம் உழைச்சி அதில் சம்பாதிக்கணுன்ற முடிவு வர்றது, கெமிக்கல் ஒரு ஒரு கூட்டு கலவை செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, அதெல்லாமே இந்த ஆண்டு மேஷத்துக்கு இருக்கிறது. பயிற்சியும் வராததை வருவதற்கான ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா சூப்பர். புரியுதுங்களா? அதே மாதிரி கும்பத்தில் இருக்கிற ராகு என்ன பண்ண போறார் அப்படின்னா, பத்தில் இருக்காரு இல்லைங்களா, அது வந்து பதினொன்னுல இருக்கிற ராகு வந்து மிரர் டபுள் வருமானத்தை கொடுக்க போறாரு ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனா இது எல்லாமே பிளஸ் உங்களுக்கு. புரியுதுங்களா? திருமணம், மறு திருமணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, சேமிப்பு வருடம். இதை தாண்டி நீங்க ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னா ரெண்டே விஷயம்தான். சனீஸ்வர பகவானுக்கு நீங்க பண்ணணும். சனீஸ்வர பகவான் எந்தெந்த சனி, எல்லா சனீஸ்வர ஆலயங்களிலும் சனீஸ்வரர் வீட்டு இருக்கிறார். நீங்க போறதை பொறுத்து தான். என்னால முடியும் திருநள்ளாறு போங்க, நிறைய இருக்கு, திருநறையூர் இருக்கு, சனீஸ்வர ஸ்தலம் எங்கெங்கெல்லாம் விட்டு இருக்காரோ பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்பெசிபிக்கா ஒரு ஆலயத்திற்குள்ள நவகிரகத்திலிருந்து சனியை பிரிச்சு தனியா வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோவிலில் சனீஸ்வரரின் பரிகாரம் செய்யும் போது மிக அற்புதமான வெற்றி பெறலாம். எஸ்பெஷலி நம்முடைய ஊர் திருக்கோவிலூர் பக்கத்துல அரகண்டநல்லூர்ல சனீஸ்வர பகவான் யோக சனீஸ்வரராக காகத்தின் மீது காலை வைத்து கொண்டு நம்ம அருள் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அது எவ்வளவு பிரசித்தமா உருவாக்கியிருக்காங்க பாருங்க. அந்த மலை ஏறி போகணும், அவரை தரிசிக்கணும், அவருக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும். இதை பண்ணும்போது உங்களுக்கு சனி அவரால் ஏற்படுங்கிற பயம், அவர் எதையும் ஏற்படுத்தலைங்க. என்னை பொறுத்தவரையிலும் மேஷெல்லாம் சேஃப் ஜோன்ல இருக்காங்க. மற்ற ஏழரை சனி வந்தவங்கலாம் கேட்டு பாருங்க, எப்படி அடி வாங்கி அழுதுகிட்டு இருப்பாங்கன்னு தெரியும். நீங்க சேஃப் ஜோன்ல இருக்கிறீங்க. அப்ப இதுல நீங்க முயற்சி பண்ணணும். அதே மாதிரி உங்கள் நோய் தெரியும், உங்களுக்கு குறைபாடுகள் தெரியும், அதுக்கான ஒரு வாய்ப்பு வரும்போது பயன்படுத்துங்க. இப்ப பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த இறக்கைகள் முளைத்து நல்ல ஒரு சுற்றுலா போல வெளிநாடு வெளிநாட்டு வாழ்க்கை, போதுமன்ற அளவு பொருள் செலவு, பொருள் உண்டு, குழந்தை பேர்கள் உண்டு, திருமண உறவு உண்டு, சம்பந்தி வகையில் உறவு, வண்டி வாகன சேர்க்கை, வீடு கட்டி மகிழ்ந்து வீடு வீடுகளால் ஒரு வருமானம், தாயால் ஒரு நற்பெயர்கள், இல்லை தாயால் ஒரு விஷயங்கள் அத்தனையும் இந்த வருடத்தில் தங்களுக்கு காத்து கொண்டிருக்குது. என்ன செய்யணும் இப்ப பாத்தீங்கன்னா, இதுல இருக்கிற இப்ப மேஷத்தை பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா அவசரமா ஏதாவது ஒரு காரியத்தை செய்து தலையில் அடிபடுகின்ற அமைப்பு உருவாகும். இவ்வளவுதான், புரியுதுங்களா? எல்லா மனிதனுக்கு பொருத்தமான விதி இருக்குங்க.
எல்லா விதிகளையும் மதிக்க கத்துக்கணும். சாலை விதிகள் பெரும்பாலும் மதிக்க வேண்டிய ராசியில முதன்மையான ராசி மேஷ ராசி. ஏன்னா தலை தலையில் அடிபடுவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு, அல்லது ஒரு வடுவை உண்டாக்குவதற்கான வாய்ப்பு இப்ப இருக்கு. எந்த வயதினரும் எடுத்துங்க, மேஷ ராசினா சின்ன குழந்தைங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி, பெரியவங்கன்னா அந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும். விதிகளை வெல்லும் விதி ஜோதிடத்தில் உள்ளது. அந்த விதியை விதிதான் வழிபட வேண்டும். குழப்பறணும். ஒரு விதி இருக்குங்க, அந்த விதியை வெல்லுகின்ற விதி இருந்தால்தான் வெல்லும். அப்பனா நீங்க விதிகளை மதிக்கணுமா இல்லையா? சாலை விதியா இருந்தாலும் சரி, சகோதர விதியா இருந்தாலும் சரி, குடும்ப விதியா இருந்தாலும் சரி, இதை நீங்க மதித்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் ஒரு டென் தௌசண்ட் வாலா வெடி போட்ட மாதிரி அப்படி பட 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 படன்னு வெடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடைசியில வரும்போது என்ன நடக்கும்? ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க. பத்தில் பாவி வருகிறான், அது மைண்ட் பண்ணுங்க. ரெட்டை தொழில் நடக்கும், ரெட்டை லாபம் வரும். புரியுதுங்களா? அப்போ கேது நான்காம் இடத்துக்கும் அவர் பத்துக்கும் வர்றது ஒரு விபரீத ராஜயோகத்தை உண்டு பண்ணும். ஏற்கனவே ஒரு விபரீத ராஜயோகம், இதுவும் ஒரு ராஜயோகத்தை உண்டு பண்ணும். அப்போ தொழிலில் மேன்மையும் வெற்றி வாகையும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த தோஷ நிவர்த்திங்கும் போது வேற ஒன்றும் இல்லை, அருகில் இருக்கின்ற சிவனாலயம் பற்றி கொள்ளுங்கள், வேற ஒன்றும் தேவையில்லை. என்னால முடியும். பிரசித்தி பெற்ற தலங்களுக்கு சென்று வாருங்கள். இல்லை இப்ப நான் சொல்றேன், திருக்கோவிலுக்கு அடுத்துல அரகண்டநல்லூர்ல இருக்க யோக சனீஸ்வரர் வணங்கி வாருங்கள். திருக்கோயிலூர் சிறப்புங்க. மேற்கு நோக்கிய சிவனாலயத்தில் கேட்டால் கிடைக்காது எதுங்க இருக்கு? புரியுதுங்களா? திருவண்ணாமலைக்கு தான் போகணும், அங்கதான் எல்லாம் பண்ணுவேன்லாம் இல்லை. அவரும் இருக்கார், இவரும் இருக்கார், எல்லாமே ஒன்றுதாங்க. எல்லாமே ஒன்னாக்கி பாருங்க. மேஷராசிக்காரர்கள் இதை பயன்படுத்தினால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை மனம் போல, எப்படி சொல், மனம் போல் மாங்கல்யம் மாதிரி மனம் போல நல்லா சொல்லுவாங்களே, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடப்பதையே நினைத்திருந்தால் வாழ்வு சிறக்கிறது. நடந்ததை விட்டுருங்க, புதுசுக்கு வாங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு அப்படியே ரொமான்டிக் மோட்லயே போயிடும். அந்த அளவுக்கு ஒரு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு சிறப்பு மிக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒரு நலமுடனும் வளமுடனும் வரவேற்று மகிழ்ந்து சிறப்படைய இந்த மேஷராசினரை கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய எங்களது ராஜநிலை ஆசான் குழும தலைவர் அவர்களுக்கும் குழுமத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் என் ஸ்ரீ ராஜ்குமார், மக்கள் ஜோதிடர். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.